ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் டென்த்து மேத்ஸில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி சம் செய்முறை வடிவியல் சம்மில் தொடுகோடுகள் வரைதல் தான் பார்க்க போகிறோம். அதில் மூணாவது டைப் பார்க்க போகிறோம். வட்டத்துக்கு வெளியில் வெளிப்புற புள்ளி பின்னு ஒரு புள்ளி வச்சு அந்த புள்ளியிலேருந்து வட்டத்துக்கு ரெண்டு தொடுகோடுகள் வரைதல் தான் வரைகிறது தான் வந்து தேர்ட் டைப்பு. இதுதான் இந்த தொடுகோடுகள் வரைதல் தான் ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த தேர்ட் டைப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் டோட்டலாக ஒரு ஃபைவ் சம்ஸ் இருக்குது. அந்த ஃபைவ் சம்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று. கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆறு சென்டிமீட்டர் விட்டமுள்ள வட்டம் வரைந்து வட்டத்தின் மையத்திலிருந்து எட்டு சென்டிமீட்டர் தொலைவில் கொண்டு போய் பிங்கிற ஒரு புள்ளியை குறிக்கணும். அந்த புள்ளியிலிருந்து பிஏ பிபின்னு இரண்டு தொடுகோடுகள் வரைஞ்சு அதனுடைய நீளம் என்னன்னு நம்ம அளந்து பார்க்கணும். சரிங்களா? ஸோ தீர்வு என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். முதல்ல கொடுத்துருக்கிற தரவெடுத்துலதெல்லாம் விட்டம் ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விட்டத்துலேருந்து நீங்கள் ஆரம் கண்டுபிடிச்சிக்கணும். ஆறு அளவுக்கு தான் நம்ம வட்டம் வரையணும். அதனால் விட்டத்தில் பாதி தான் ஆரம். ஸோ ஆறில் பாதி எவ்வளோ? மூணு சென்டிமீட்டர். எவ்வளோ சென்டிமீட்டர் தொலைவு கொடுத்துருக்காங்கன்னா எட்டு சென்டிமீட்டர் தொலைவில்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தொலைவு எட்டு சென்டிமீட்டர்னு எழுதிக்கலாம். இது தரவு. இப்போ இதுக்கு ஒரு உதவிப்படம் எப்படி வரைகிறதுன்னு பாருங்கள். ஒரு வட்டம் வரைஞ்சிக்கிறோம். வட்டத்தோட மையப்புள்ளி ஓ. இங்கிருந்து எட்டு சென்டிமீட்டர் தள்ளி பின்னு ஒரு புள்ளி இருக்குது. அதுக்காக இது எட்டு சென்டிமீட்டர்னு குறிச்சாச்சு. அங்கிருந்து வட்டத்துக்கு ரெண்டு தொடுகோடு வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு தொடுகோடு பிஏ, ரெண்டாவது தொடுகோடு பிபி. இந்த பிஏ பிபி வட்டத்தை வெட்டுற இடத்தோட ஓஏ ஓபி இணைச்சிடணும். ஓஏங்கிறது ஆரத்தை குறிக்குது, ஆரம் மூணு சென்டிமீட்டர். ஓபிங்கிறது தொலைவை குறிக்குது, அது எட்டு சென்டிமீட்டர். ஒரு ஆரமும் தொடுகோடமும் வெட்டுற இடத்துல தொண்ணூறு டிகிரி கண்டிப்பாக உருவாகும். அதனால இந்த இடத்துல செங்கோணம் குறிச்சிருக்கேன். ஸோ உதவிப்படம் முடிஞ்சது. இப்போ நம்ம இதுக்கு ஒரு உண்மைப்படம் வரையலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா மையப்புள்ளி குறிச்சிட்டு மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும். மையப்புள்ளி குறிச்சிட்டேன். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்கேலில் மூணு சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கலாம். ஸோ மூணு சென்டிமீட்டர் அளவெடுத்து இங்கிருந்து ஒரு வட்டம் வரைஞ்சிக்கலாம். சரி, ஓகே. இது வந்து ஓ. இங்கிருந்து எவ்வளோ சென்டிமீட்டர் தொலைவில் பிங்கிற புள்ளி குறிக்க சொல்லிக்கிறாங்கன்னா எட்டு சென்டிமீட்டர் தள்ளி குறிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஓங்கிற புள்ளியில் கொண்டு போய் கா ஸ்கேலினுடைய ஜீரோங்கிற பாயிண்ட்டை வச்சுட்டு அங்கேருந்து எக்ஸாக்டாக எட்டு சென்டிமீட்டருக்கு கோடு வரைங்க. பாருங்க, இங்கே தானே எட்டு இருக்குது. ஸோ எட்டு சென்டிமீட்டரில் பிங்கிற புள்ளியை குறிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஓபிக்கு மையக்குத்துக்கோடு வரையணும். மையக்குத்துக்கோடுனா என்னென்னா இதை இரு சமமாகவும் பிரிக்கணும், இதுக்கு செங்குத்தாகவும் இருக்கணும். அதுக்கு பேர் தான் மையக்குத்துக்கோடு. மையக்குத்துக்கோடு எப்படி வரையணும்னா இந்த ஓபிங்கிற பக்கத்துக்கு மோர் தேன் ஹாஃப், அதாவது பாதிக்கு மேலே அளவெடுத்து மேலே ஒரு வில் கீழே ஒரு வில், அதே அளவை மாற்றாமல் இந்த பிங்கிற புள்ளியில் வச்சு மேலே ஒரு வில் கீழே ஒரு will. So இந்த இடத்துல வில் வெட்டலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் திரும்ப இந்த சைடு வச்சு அந்த வில்லை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க.
சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு வில்லு மேலே கீழே வெட்டியிருக்கு இல்லையா, இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி கோடு வரைஞ்சிங்கன்னா இதுதான் இந்த ஓபிக்கான மையக்குத்து கோடு. இந்த ஓபியை இந்த மையக்குத்து கோடு வெட்டுற இடத்த என்னென்னு குறிச்சிக்கலாம்னா எம்னு குறிச்சிக்கலாம். இப்போது எம்மில் காம்பஸ் வச்சுட்டு இந்த எம்ஓ வரையில் அளவு எடுத்துக்கலாம். இப்போ எம்ஓவோட அளவும் எம்பியோட அளவும் ஈக்குவலாக தான் இருக்கும். ஏன்னா இதுதான் வந்து மையக்குத்து கோடு இல்லையா? ஸோ ரெண்டும் ஈக்குவலாக தானே டி அந்த கோட்டை ஈக்குவலாக தானே டிவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே வச்சுட்டு மறுபடியும் ஒரு வட்டம் வரைகிறோம். சரிங்களா? ஓபிக்கு மையக்குத்துக்கோடு வரைஞ்சோம். அந்த மையக்குத்துக்கோடு ஓபியை வெட்டுற இடத்து பேர் எம்மு. இப்போ எம்மை மையமாக வச்சு எம்ஓ அல்லது எம்பியை ஆரமாக வச்சு இன்னொரு வட்டம் வரைஞ்சிட்டோம். இப்போது இந்த ரெண்டு வட்டமும் வெட்டுது பார்த்தீங்களா? இந்த புள்ளியோட பேர் தான் என்னென்னா ஏ, இந்த புள்ளியோட பேர் தான் என்னென்னா பி. ஸோ இப்போ பிஏ பிபி இணைச்சிங்கன்னா ரெண்டு தொடுகோடு கிடச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு பிஏ இணைக்கலாம். தொடுகோடு வட்டத்துக்குள்ளே போகக்கூடாது, வட்டத்தை ஒரே ஒரு புள்ளியில் தான் தொடணும், அது பேர் தான் தொடுகோடு. கீழேயும் அதே மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்கங்க. ஸோ பிஏ பிபிங்கிறது தேவையான தொடுகோடு. இப்போ நம்ம ஆரத்தை குறிக்கிறதுக்காக ஓஏ ஜாயின் பண்ணிடலாம், கீழே ஓபி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ஓஏவோட அளவு எவ்வளோன்னா மூணு சென்டிமீட்டர், இந்த ஓபியோட அளவு எவ்வளோன்னா எட்டு சென்டிமீட்டர். இதுதான் நம்மளுக்கு செகண்ட் தேர்ட் டைப்பில் வரையக்கூடிய தொடுகோடு. இதில் வந்து தொடுகோட்டோட நீளங்களை அளவிடுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்கேல் வச்சு இந்த ஏழுலேருந்து பி வரையில் எவ்வளோ நீளம் இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக ஏழு புள்ளி நாலு சென்டிமீட்டர் இருக்குது. ஸோ இந்த தொடுகோட்டோட நீளம் எவ்வளோங்கிறத இங்கே எடுத்து எழுதிடணும். இதுக்கு கண்டிப்பாக மார்க் உண்டு. அதனால் தொடுகோட்டோட நீளத்தை மறக்காமல் இங்கே எடுத்து எழுதிருங்க. அதே தேர்ட் டைப்பில் பயிற்சியில் இருக்கக்கூடிய நாலு சம் பார்க்கலாம். அதில் பதிமூணாவது சம் பாருங்கள். பயிற்சி நாலு புள்ளி நாலில் பதிமூணாவது சம்மு. அப்படியே ஆறு சென்டிமீட்டர் விட்டம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ வந்து ஐந்து சென்டிமீட்டர் ஆரம் உள்ள வட்டத்தோட மையத்திலிருந்து பத்து சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி குறிக்கணும். அந்த புள்ளியிலேருந்து வட்டத்துக்கு தொடுகோடுகள் வரையணும். அது இல்லாமல் தொடுகோட்டோட நீளங்களை கணக்கிடணும். சரியா? ஸோ தரவு என்ன? ஆரம் அஞ்சு சென்டிமீட்டர், தொலைவு பத்து சென்டிமீட்டருங்கிறது தான் நம்மளுக்கான தரவு. ஸோ உதவிப்படம் அப்படியே மாதிரியே பாருங்கள். ஒரு வட்டம் வரைஞ்சிருக்கோம். ஓவிலிருந்து பத்து சென்டிமீட்டர் தொலைவில் பிங்கிற புள்ளியை குறிச்சிருக்கோம். பிஏ பிபின்னு தொடுகோடு வரைஞ்சிருக்கிறோம். ஓஏ ஓபி ஜாயின் பண்ணிட்டு ஓஏங்கிறது ஆரத்தை குறிக்கிறதுனால அஞ்சு சென்டிமீட்டர்னு குறிச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? இப்போ உண்மைப்படம் வரையலாம். உண்மைப்படத்துக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? நம்ம ஒரு வட்டம் வரையணும். ஸோ வட்டம் எப்படி வரைகிறது? மையப்புள்ளி ஓ குறிச்சிட்டு இந்த மையப்புள்ளி ஓ எவ்வளோ சென்டிமீட்டருக்கு வட்டம் வரையணும்? ஆரம் வந்து ஐந்து சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அஞ்சு சென்டிமீட்டர் அளவெடுத்து வட்டம் வரையலாம்.
ஸோ காம்பஸில் அஞ்சு சென்டிமீட்டர் அளவு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வட்டம் வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ஓலை இருந்து கரெக்டாக ஜீரோங்கிற பாயிண்டில் வந்து இந்த ப ஸ்கேலை வச்சுக்கோங்க. ஓங்கிற புள்ளியில் ஜீரோங்கிற புள்ளி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இங்கிருந்து எக்ஸாக்டாக எவ்வளோ சென்டிமீட்டர்? பத்து சென்டிமீட்டருக்கு. சரிங்களா? கரெக்டாக பத்து சென்டிமீட்டர் அளவு இருக்கிற மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. இதோட பேர் ஓபி. இதனுடைய அளவு எவ்வளோன்னா பத்து சென்டிமீட்டர். என்ன பண்ணணும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஓபிக்கு மைய குத்துக்கோடு வரையணும். ஸோ ஓலேருந்து மோர் தேன் ஹாஃப் எடுத்து மேலே கீழே ரெண்டு வில் வெட்டிக்கிறோம். அதே அளவை மாற்றாமல் கீழே வச்சு மறுபடியும் ரெண்டு வில் வெட்டுறோம். சரிங்களா? இப்போ இதை ஜாயின் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் வந்து என்ன இது டோட்டலாக பத்து சென்டிமீட்டர்னால் இது அஞ்சு சென்டிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வட்டம் அஞ்சு சென்டிமீட்டருக்கு தானே வரைஞ்சோம். ஸோ நீங்கள் வரையக்கூடிய மையக்குத்துக்கோடு கரெக்டாக இதனுடைய தொடுகோடாக இருக்கிற மாதிரியே வந்திருக்கும். சரிங்களா? ஆனால் நம்ம ரெண்டு தொடுகோடு தான் நம்ம வரையணும். ஸோ இப்போது இந்த மையக்குத்துக்கோடு இங்கே வெட்டுற இடத்தோட பேர் என்னென்னா எம் இல்லையா? ஸோ எம்மில் காம்பஸ் வச்சுட்டு எம்ஓ வரையில் அளவு எடுத்துக்கங்க. அளவு எடுத்துட்டு மறுபடியும் ஒரு வில் வட்டம் வரையும். இப்போ இந்த ரெண்டு வட்டமும் வெட்டுற இடம் தான் என்ன? A B, P A P B O A O B இணைச்சிட்டிங்கன்னா சரி. பிஏ இணைச்சாச்சு. அதே மாதிரி இங்கே பிபி இணைங்க. அதே மாதிரி இங்கே ஓஏ இணைக்கணும், இங்கே ஓபி இணைக்கணும். இதில் ரெண்டு வட்டமும் ஈக்குவல் சைஸில் இருக்கும். இது எவ்வளோ சென்டிமீட்டர்? அஞ்சு சென்டிமீட்டர். இந்த இடத்துல செங்கோணம் உருவாயிருக்கும். இப்போ இந்த தொடுகோட்டோட நீளம் எவ்வளோ அளந்து பார்க்கணும் இல்லையா? எட்டு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் வந்திருக்கு. ஸோ எட்டு புள்ளி ஏழு சென்டிமீட்டருங்கிறது தான் தொடுகோட்டோட நீளம். அதே மாதிரி பதினாலாவது சம் பாருங்கள். அதே சேம் டைப் தான். நாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரையணும். மையத்திலேருந்து பதினோரு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளியை குறிக்கணும். அந்த புள்ளியிலேருந்து வட்டத்திற்கு ரெண்டு தொடுகோடுகள் வரைகன்னு கொடுத்துருக்காங்க. தொடுகோடுகள் வரைகன்னு தான் கொடுத்தோட தொடுகோடு வரைஞ்சிட்டு தொடுகோட்டோட நீளம் என்னன்னு அளந்து எழுதிடணும். தரவு பாருங்கள், ஆரம் நாலு சென்டிமீட்டர், தொலைவு பதினோரு சென்டிமீட்டர். ஸோ உதவிப்படத்தில் ஒரு வட்டம் வரைஞ்சிக்கிறோம். பதினோரு சென்டிமீட்டர் தொலைவில் பிங்கிற புள்ளியை குறிச்சிக்கிறோம். பிஏ பிபின்னு தொடுகோடு வரைஞ்சிடணும். ஓஏ ஓபி ஜாயின் பண்ணிடணும். ஓஏவோட அளவு நாலு சென்டிமீட்டர், ஓபியோட அளவு பதினோரு சென்டிமீட்டருங்கிறத குறிச்சிடணும். இப்போ உண்மைப்படம் வரையலாம். உண்மைப்படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எவ்வளோ சென்டிமீட்டருக்கு வட்டம் வரையணும்னா நாலு சென்டிமீட்டருக்கு வட்டம் வரையணும். ஸோ மையப்புள்ளி கொஞ்சம் இங்கே தள்ளி வரைஞ்சிக்கங்க, ஏன்னா இது படம் கொஞ்சம் பெருசாக வரும். ஸோ இந்த இடத்துல ஓங்கிற புள்ளி குறிச்சிட்டேன்.
இப்போ எவ்வளோ சென்டிமீட்டருக்கு வட்டம் வரைய போகிறோம்னா நாலு சென்டிமீட்டருக்கு வட்டம் வரைய போகிறோம். ஸோ காம்பஸில் நாலு சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கலாம். நாலு சென்டிமீட்டருக்கு அளவு எடுத்துகிட்டு ஒரு வட்டம் வரைஞ்சிடலாம். சரிங்களா? இப்போ இங்கிருந்து மையப்புள்ளியிலேருந்து உங்களுக்கு அந்த ஜீரோ பாயிண்ட் கிளியராக தெரியலனா நீங்கள் ஒன்ங்கிற பாயிண்டில் கூட வச்சுட்டு ஒரு சென்டிமீட்டர் தள்ளி கூட வச்சுக்கலாம். சரிங்களா? பதினோரு சென்டிமீட்டர் தான். இப்போ நான் ஒன்றுங்கிற இடத்துல வச்சதுனால எது வரையிலும் வரையணும், பன்னெண்டு வரையில் வரையணும். இன்னும் கரெக்டாக பதினோரு சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். இது பி, இது எவ்வளோ சென்டிமீட்டர்னால் பதினோரு சென்டிமீட்டர். இப்போ நான் ஓபிக்கு மையக்குத்துக்கோடு வரைய போகிறேன். மையக்குத்துக்கோடு எப்படி வரையணும்? மோர் தேன் ஹாஃப் எடுக்கணும். மேலே ஒரு வில், கீழே ஒரு வில். அளவை மாற்றாமல் பிங்கிற புள்ளியில் வச்சு மேலே ஒரு வில், கீழே ஒரு வில். இந்த ரெண்டு வில்லு வெட்டுற இடத்த ஜாயின் பண்ணி ஒரு கோடு வரைஞ்சிங்கன்னா இந்த கோட்டுக்கு பேர் தான் மையக்குத்துக்கோடு. இந்த மையக்குத்துக்கோடு ஓபியை வெட்டுற இடம் எம்மு. எம்மை மையமாக வச்சுட்டு எம்ஓவை ஆரமாக வச்சுட்டு ரெண்டாவது வட்டம் வரைகிறோம். சரிங்களா? இந்த ரெண்டு வட்டமும் வெட்டுற இடம் தான் என்ன? ஏபி. எதை இணைக்கணும்? பிஏ இணைக்கணும். அதே மாதிரி பிபி இணைங்க. ஓஏ இணைச்சிடணும், ஓபி இணைச்சிடணும். ஓஏவோட அளவு நாலு சென்டிமீட்டர். இங்கே செங்கோணம்காக குறிச்சிடலாம். இப்போ இதனுடைய நீளத்தை அளந்து எழுதணும். ஸோ பத்து புள்ளி மூணு சென்டிமீட்டர் தான் இந்த தொடுகோட்டோட நீளம். சரிங்களா? அதே மாதிரி அந்த டைப்பில் பதினஞ்சாவது சம் பாருங்கள். பயிற்சி நாலு புள்ளி நாலில் பதினஞ்சாவது சம்மு. ஆறு சென்டிமீட்டர் விட்டமுள்ள வட்டம் வரைஞ்சு வட்டத்தோட மையத்திலிருந்து அஞ்சு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளியை குறிக்கணும். அந்த புள்ளியிலேருந்து வட்டத்திற்கு தொடுகோடுகள் வரைந்து தொடுகோட்டோட நீளங்களை கணக்கிடணும். தரவு பாருங்கள். விட்டம் ஆறு சென்டிமீட்டர்னா ஆரம் கண்டுபிடிச்சிக்கணும். ஆரத்துக்கு தான் வட்டம் வரையணும். ஸோ விட்டத்தில் பாதி தான் ஆரம். ஸோ ஆரம் ஆறு பை ரெண்டு ஈக்குவல் டு மூணு சென்டிமீட்டர். தொலைவு எவ்வளோன்னா அஞ்சு சென்டிமீட்டர். ஸோ அதுக்கு எப்பவும் போல் ஒரு உதவி படம் வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம உண்மை படம் வரையலாம். உண்மை படம் முதல்ல மையப்புள்ளி ஒன்று குறிச்சிட்டு எவ்வளோ சென்டிமீட்டருக்கு வட்டம் வரையணும்? மூணு சென்டிமீட்டருக்கு. நிறைய பேர் தெரியாமல் ஆறு சென்டிமீட்டருக்கு வட்டம் வரைஞ்சிருவாங்க. எந்த ஒரு சம்லையுமே ஆறு சென்டிமீட்டருக்கு வட்டம் இல்லை. நம்ம கொடுக்குற சம்மில் எதுலேயுமே ஆறு சென்டிமீட்டருக்கு வட்டம் இல்லை. ஸோ மோ விட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா மறக்காமல் நீங்கள் ஆரத்துக்கு தான் வட்டம் வரையணும். ஸோ விட்டத்தில் பாதி அளவு எடுத்து அதுக்கு தான் நீங்கள் வட்டம் வரையணும். ஸோ ஓங்கிற புள்ளியை வச்சு என்ன பண்ணிடுறோம், ஒரு வட்டம் வரைஞ்சிடலாம்.
ஸோ இது ஓ, ஓல இருந்து எவ்வளோ சென்டிமீட்டர் தொலைவு? ஐந்து சென்டிமீட்டர் தொலைவு இல்லையா? நான் ஒன்றுங்கிற புள்ளியில் வச்சுருக்கிறதுனால ஆறு வரையில் குறிச்சிக்கிறேன். ஆறு சென்டிமீட்டர் வர வரையில் வரைஞ்சிட்டேன். இது ஓபி. இது எவ்வளோ சென்டிமீட்டர்னா அஞ்சு சென்டிமீட்டர். சரிங்களா? இப்போ இந்த ஓபிக்கு மையக்குத்துக்கோடு வரையணும். ஸோ மோர் தேன் ஹாஃப் எடுத்து மேலே ஒரு வில், கீழே ஒரு வில், இந்த அளவை மாற்றாமல் பீல வச்சு மேலே ஒரு வில், கீழே ஒரு will. So ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு கோடு போடுங்க. இந்த கோடு ஃபஸ்ட்டு வட்டத்துக்கு உள்ளே வரும். இந்த ஒரு டைப்பில் தான் இந்த மாதிரி வரும். ஏன்னா இந்த தொலை வந்து கம்மியாக இருக்குது இல்லையா? ஸோ இதனுடைய ஆரம் மூணு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டரில் பாதி ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் தானே. ஸோ இந்த மையக்குத்து கோடு இந்த வட்டத்துக்கு உள்ளே வரும். அதனால எந்த தப்பு இல்லை. ஸோ இங்கே எம்முன்னு குறிச்சிட்டு இப்போ எம்மை மையமாக வச்சு எம்ஓ வரையில் ஆறு அளவு எடுத்துக்கணும். ரெண்டாவது ஒரு வட்டம் வரைய போகிறோம். இப்போ நம்ம வரைய போகிற வட்டத்தினுடைய ஆரம் ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் தானே இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு வட்டத்தை விட ரெண்டாவது வட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சிறுசாக இருக்குது பாருங்களேன். எல்லா ட எல்லா சம்லையுமே ஃபஸ்ட்டு வட்டத்தை விட ரெண்டாவது வட்டம் பெருசாக இருக்கும். இந்த ஒரு சம்மில் மட்டும் ஃபஸ்ட்டு வட்டத்தை விட ரெண்டாவது வட்டம் சின்னதாக இருக்கும். சரிங்களா? கீழே அதே மாதிரி பிஏபிபி இந்த ரெண்டு வட்டமும் வெட்டுற இடம் தானே ஏபி. ஸோ பிஏபிபி ஜாயின் பண்ணிடுங்க. அதே மாதிரி அதை இணைக்கணும், ஓஏ இணைச்சிடணும், இந்த ஓபி இணைச்சிடணும். இந்த ஓஏவோட அளவு எவ்வளோ? மூணு சென்டிமீட்டர். இது இங்கே செங்கோணம் குறிச்சிடலாம். ஸோ இப்போ இந்த தொடுகோட்டோட நீளத்தை அளந்து பார்த்துடலாம். தொடுகோட்டோட நீளம் எக்ஸாக்டாக நாலு சென்டிமீட்டர் வருது பாருங்கள். ஸோ நாலு சென்டிமீட்டருங்கிறது கரெக்டு. சரிங்களா? இதுதான் தேர்ட் டைப்லேயே கடைசி சம். இதுதான் பாருங்கள். பயிற்சி நாலு புள்ளி நாலில் பதினாறாம் சம்மாக இருக்கக்கூடிய சம்மு. ஓவை மையமாக கொண்ட மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைக. அந்த வட்டத்தோட மையத்திலிருந்து ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் தொலைவில் பி என்ற புள்ளியை குறித்து அந்த புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு தொடுகோடுகள் வரையணும். ஸோ தரவு என்னென்னா ஆரம் மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர், தொலைவு ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டருங்கிறது தான் நம்மளுடைய தரவு. ஸோ இதுக்கு ஒரு உண்மை படம், உதவி படம் எப்பவும் போல் வரைஞ்சிருக்கிறோம். இப்போ நம்ம உண்மை படம் வரையலாம். ஸோ மையப்புள்ளி ஓ குறிச்சிட்டு நம்ம எவ்வளோ சென்டிமீட்டருக்கு வட்டம் வரையணும்? மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டருக்கு வட்டம் வரையணும். ஸோ காம்பஸில் மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கலாம். அந்த ஆறு அளவுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு வட்டம் வரைய போகிறோம்.
இப்போ இந்த மையத்திலிருந்து எவ்வளோ தொலைவில்? ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் தொலைவில். இப்போ நான் ஒன்றுங்கிற புள்ளியில் வச்சுருக்கிறதுனால எட்டு புள்ளி ரெண்டு வரையிலும் குறிக்கணும். பாருங்கள், எக்ஸாக்டாக எட்டு புள்ளி ரெண்டு வரையில் குறிச்சிருக்கேன். இது ஓ, இது பி, இது டோட்டலாக எவ்வளோன்னா ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். இப்போ நான் ஓபிக்கு மைய குத்துக்கோடு வரையணும். ஸோ மோர் தேன் ஹாஃப் எடுத்து மேலே ஒரு வில், கீழே ஒரு வில், அந்த அளவை மாற்றாமல் மேலே ஒரு வில், கீழே ஒரு will. So இந்த ரெண்டு வில்லு வெட்டுற இடத்த ஜாயின் பண்ணிங்கன்னா இதுதான் மைய குத்துக்கோடு. இந்த மைய குத்துக்கோடு ஓபியை வெட்டுற இடம் தான் என்னென்னா எம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சம் போட்ட ஞாபகம் இருக்கா? அஞ்சு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் தொலைவு. இதுலேயும் அதே மாதிரி இது மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் வட்டம், தொலைவு ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டருங்கும் போது ஏழு புள்ளி ரெண்டில் பாதி மூணு புள்ளி ஆறு தானே. ஸோ ரெண்டு ஈக்குவலாக இருக்கும், ரெண்டு வட்டமும் ஈக்குவல் சைஸுக்கு வரும். ஸோ எம்ங்கிற புள்ளியில் காம்பஸ் வச்சுட்டு எம்ஓ வரையில் அளவெடுத்து ரெண்டாவது வட்டம் வரைஞ்சிடலாம். சரிங்களா? இந்த ரெண்டு வட்டமும் வெட்டுற இடம் தான் என்ன? ஏபி. எதை இணைக்கணும்? பிஏ பிபி இணைக்கணும், ஓஏ ஓபி இணைச்சிட்டிங்கன்னா சரி. பிஏ இணைச்சாச்சு, அதே மாதிரி பிபி இணைச்சாச்சு, ஓஏ ஜாயின் பண்ணிட்டோம், ஓபியும் ஜாயின் பண்ணிட்டோம். இந்த ஓஏவோட அளவு எவ்வளோ? மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். இது செங்கோணம். இப்போ தொடுகோட்டோட நீளத்தை அளந்து எழுதணும் இல்லையா? ஸோ தொடுகோட்டோட நீளத்தை அளந்து பார்க்கலாம். பாருங்கள், ஏழு புள்ளி மூணு நான் ஒன்றுலேருந்து எடுத்திருக்கேன். ஸோ இதனுடைய அளவு எவ்வளோ? ஆறு புள்ளி ரெண்டு அல்லது ஆறு புள்ளி மூணு, இது வேணாலும் எழுதிக்கலாம். இது இதோட ஆன்சர். Thank you students.